ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் jothidar kasi sanjeev kumar பேசுகிறேன். அதாவது இன்றைக்கி வந்து நான் எதை பற்றி சொல்ல போகிறேன்னா, தினப்பலன். இன்றைக்கி 11வது நாள், 11வது மாதம் 2016, 11 நவம்பர் 2016. இன்றைக்கு உண்டான தினப்பலன் தான் சொல்ல போகிறேன். அதாவது தினப்பலன்னா நான் லக்னத்தை வச்சு தான் சொல்கிறேன். ஒருவேளை உங்கள் லக்னம் என்னன்னு தெரியலனா மறக்காமல் என்னோடய வீடியோ ராசியா லக்னம்ன்ற வீடியோ பாருங்கள். அது சஜஸ்டட் வீடியோலேயும் வரும், கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன்லேயும் அந்த வீடியோவோட லிங்க்கு கொடுத்துருப்பேன். அதை கிளிக் பண்ணியும் பார்த்தீங்கன்னா உங்கள் லக்னம் என்னன்னு நீங்களே கண்டுபிடிச்சிடலாம். ஒன்ஸ் இந்த லக்னம் என்னன்னு கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா அப்புறமேட்டு என்னோடய வீடியோ வந்து ரெகுலராக பார்க்கலாம். ஃபைன். அதாவது இந்த பலன், இந்த தினப்பலன் ஈவினிங் தான் பார்க்கணும். நான் வழக்கமாக சொல்கிறபடி தான். ஒருவேளை புதுசாக பார்க்குறவங்களுக்கும் இதையே சொல்லிடுறேன். ஏன்னா எதனால் ஈவினிங் பார்க்கணுன்னா, நான் மோஸ்ட்லி வந்து தினப்பலன்ற மாதிரி டிவியில் சொல்கிற மாதிரி வந்து இன்றைக்கி பணம் கொட்டும், இன்றைக்கி வேலைக்கு அலைச்சலாக இருக்கும், அது பண்ணோம் இது பண்ணணுன்னெல்லாம் சொல்ல போகிறதெல்லாம் கிடையாது. இன்றைக்கி நீங்கள் என்ன மோஸ்ட்லி நினச்சிட்டு இருப்பீங்கன்னு சொல்ல போகிறேன். ஸோ அதனால் நீங்கள் வந்து மார்னிங் பார்க்காதீங்க இந்த வீடியோவை, ஈவினிங் பாருங்கள். ஸோ அப்போ வந்து உங்களுக்கு தெரிஞ்சிடும் இன்றைக்கி நீங்கள் நினச்ச விஷயத்த நான் கரெக்டாக சொல்கிறேன் நான். சரிங்களா? ஓகே ஃபைன், போகலாம். ஒருவேளை நீங்கள் மேஷ லக்னமாக இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்றைக்கி அதிகமாக செலவை பற்றி நினச்சிட்டு இருக்க வாய்ப்பு அதிகம். அது மட்டும் இல்லாமல் ஏதாவது வந்து கட்டில் சுகத்தை பற்றி, இல்லைன்னா ஃபாரின் எங்கேயாவது போகிறத பற்றி கூட அதிகமாக நினச்சிட்டு இருக்க வாய்ப்பு அதிகம் மேஷ லக்னக்காரங்க. நான் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இது ராசியை வச்சு சொல்கிறதில்ல, லக்னத்தை வச்சு சொல்கிறேன், புரியுதுங்களா? மேஷ லக்னத்துக்கு தான் நான் இவ்வளோவும் சொன்னது. ஒருவேளை நீங்கள் ரிஷப லக்னம்னு வச்சுக்கோங்களேன், இன்றைக்கி அநேகமாக வந்து உங்கள் சந்தோஷங்கள், உங்களோட வருமானத்தை பற்றி அதிகமாக நினச்சிட்டு இருப்பீங்க. எவ்வளோ சம்பாதிச்சாலும் பத்தலைன்றது மாதிரி கூட யோசிச்சுட்டு இருக்க வாய்ப்பு அதிகம், புரியுதுங்களா? ஒருவேளை நீங்கள் மிதுன லக்னம்னு வச்சுக்கோங்களேன், மோஸ்ட்லி இன்றைக்கி உங்கள் தொழிலை பற்றி தான், உங்கள் தொழில், உங்கள் கரியர், உங்கள் ஜாபை பற்றி தான் அதிகமாக நினச்சிட்டு இருப்பீங்க மிதுன லக்னக்காரங்க. ஒருவேளை நீங்கள் கடக லக்னம்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் அப்பாவை பற்றி நினச்சிட்டு இருக்கலாம், இல்லை உங்கள் டீச்சர்ஸை பற்றி, இல்லை ஏதாவது ஆன்மீக யாத்திரை போயிட்டு வர்றதை பற்றி, ஆன்மீக சம்மந்தமானது, இல்லைன்னா தூரமாக எங்கேயாவது வெளியூர் போயிட்டு வர்றதை பற்றி கூட அதிகமாக யோசிக்க வாய்ப்பு அதிகம், புரியுதுங்களா? ஃபைன். ஒருவேளை நீங்கள் SIMMAA லக்னமாக இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏதாவது சொத்தை பற்றி நினச்சிட்டு இருப்பீங்க, சொத்து பிரச்சனை, ஏதாவது மூதாதையர்களை பற்றி, இல்லை வயசானவங்களை பற்றி, இறந்தவங்களை பற்றி, இன்னும் கொஞ்சம் அமானுஷ்யம் அந்த மாதிரி விஷயத்தை பற்றி கூட அதிகமாக நினச்சிட்டு இருக்க வாய்ப்பு அதிகம். புரியுதுங்களா? இல்லைனா ஜோசியத்தை பற்றி கூட அதிகமாக நினச்சிட்டு இருப்பீங்கன்னு சொல்லலாம். அந்த மாதிரி விஷயத்தை பற்றி அதிகமாக நினச்சிட்டு இருப்பீங்க. ஒருவேளை நீங்கள் கன்னி லக்னம்னு வச்சுக்கோங்களேன், இன்றைக்கி அநேகமாக அதிகமாக நீங்கள் வந்து உங்கள் பார்ட்னர் பற்றி, அதாவது உங்கள் ஹஸ்பண்டை பற்றியோ இல்லை உங்கள் ஒய்ஃபை பற்றியோ, பார்ட்னர்னால் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் மட்டும் இல்லை, உங்கள் பிஸ்னஸ் பார்ட்னரை பற்றி கூட அதிகமாக நினச்சிட்டு இருக்க வாய்ப்பு அதிகம். ஸோ கன்னி லக்னக்காரங்களுக்கு இதுதான் பலன். அண்ட் then ஒருவேளை நீங்கள் துலாம் லக்னக்காரங்களாக இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்றைக்கி அதிகமாக ஏதாவது கடன், நோய், ஏதோ பிரச்சனை, ஈவன் ஹஸ்பண்டை டைவர்ஸ் பண்ணுறதை பற்றி கூட யோசிச்சுட்டு இருப்பீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஏதாவது ஒரு பிரச்சனையை பற்றி யோசிச்சுட்டு இருப்பீங்க, ஒரே வார்த்தையில் சொல்லணும். அதுதான் துலாம் லக்னத்துக்கான பலன். ஃபைன். இப்போ விருச்சிக லக்னம்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் மோஸ்ட்லி வந்து உங்கள் பசங்களை பற்றி யோசிக்கணும், குழந்தைங்களை பற்றி, இல்லை உங்கள் லவ்வரை பற்றி, அதுவும் இல்லைன்னா ஏதாவது பிஜி டிகிரியை பற்றி யோசிச்சுட்டு இருக்கணும், இல்லைன்னா வந்து ஏதாவது வந்து காதல் சம்மந்தமான விஷயங்கள், சந்தோஷம், ஏதாவது என்டர்டெயின்மெண்ட் விஷயம், அந்த மாதிரி விஷயத்தை பற்றி கூட அதிகமாக நினச்சிட்டு இருக்க வாய்ப்பு அதிகம். ஒருவேளை நீங்கள் தனுசு லக்னம்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் மோஸ்ட்லி உங்கள் அம்மாவை பற்றி, ஏதாவது உங்கள் வீட்டை பற்றி, உங்கள் வண்டியை பற்றி, இந்த மாதிரி விஷயத்தை பற்றி அதிகமாக நினச்சிட்டு இருக்க வாய்ப்பு அதிகம். ஒருவேளை நீங்கள் மகர லக்னம்னு வச்சுக்கோங்களேன், இன்றைக்கி அதிகமாக உங்கள் தம்பியை பற்றியோ தங்கச்சியை பற்றியோ, இல்லை உங்கள் தைரியத்தை பற்றியோ, உங்கள் பராக்கிரமம், உங்களோட தைரியத்தால் செஞ்ச பெரிய விஷயத்தை பற்றியோ நினச்சிட்டு இருப்பீங்க. சிம்பிளாக சொல்லணும்னா உங்கள் திமிரை பற்றி நினச்சிட்டு இருப்பீங்கங்க அதிகமாக, உங்கள் கான்ஃபிடென்ஸை பற்றி அதிகமாக நினச்சிட்டு இருப்பீங்க. அந்த மாதிரி விஷயத்தை பற்றி தான் இன்றைக்கி அதிகமாக நினச்சிட்டு இருப்பீங்க. ஒருவேளை நீங்கள் கும்ப லக்னம்னு வச்சுக்கோங்களேன், ஒன்று உங்கள் குடும்பத்தை பற்றி நினச்சிட்டு இருப்பீங்க, இல்லை உங்கள் வருமானத்தை பற்றி நினச்சிட்டு இருப்பீங்க, இன்கம்மை பற்றி, இன்னும் எப்படியாவது இன்கம் சம்பாதிக்கலாமான்னு சொல்லிட்டு அந்த மாதிரி விஷயத்தை பற்றி கூட அதிகமாக நினச்சிட்டு இருக்க வாய்ப்பு அதிகம். ஒருவேளை நீங்கள் மீன லக்னம்னு வச்சுக்கோங்களேன், சொல்லவே வேணாம், இன்றைக்கி கண்டிப்பாக அநேகமாக உங்களை பற்றி தான் அதிகம் நினச்சிட்டு இருப்பீங்க. உங்கள் சுய முன்னேற்றத்தை பற்றி தான் அதிகமாக நினச்சிட்டு இருப்பீங்கன்னு சொல்லலாம். சரிங்களா? இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் லக்ன பலன். என்னோடய மற்ற வீடியோஸும் பார்க்கலன்னா கண்டிப்பாக போய் பாருங்கள். Thank you.